இன்னைக்கு நானும் எங்க பசங்களும் ஜாலியா உட்காந்து பேசின்னு இருந்தோம். அப்ப என் பக்கத்துல இருந்த தம்பி ஒருத்தவன் மூச்சு விடாம இருமினே இருந்தான். நானும் என்னடா ஆச்சு இப்படி இருமினே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, ரெண்டு மூணு நாளாவே தொடர்ந்து இது மாதிரி தான் இருமல் வந்து நேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டேய் இது மாதிரி தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு இருமல் வந்தாக்கா உனக்கு இளங்கபமா இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆமா இளங்கபம்னா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் தம்பி. டேய் இளங்கபன்றது ஒரு விதமான சளி. அந்த சளி நம்ம நெஞ்சில இருக்கிறதே தெரியாது, ஆனா கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு சவுண்டு மட்டும் வரும். அது மட்டும் இல்லாம இது மாதிரி தொடர்ந்து மூச்சு விடாம இருமல் வந்துனே இருக்கும். சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த இலகமன்ற நெஞ்சு சளியை சரி செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை பண்ணாக்கா எண்ணி மூணே நாள்ல உன்னுடைய நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாம் கரைஞ்சு போயிடும். சரி வாடா அந்த ட்ரீட்மெண்ட் உனக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வழக்கம் போல தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் மிளகு, கருப்பட்டி, சுக்கு, மல்லி. முதல்ல இது மாதிரி ஒரு கை உரலை எடுத்து மிளகு, மல்லி, சுக்கு இது மூணையும் போட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கணும். உங்ககிட்ட கை உரல் இல்லைன்னா மிக்சியில கூட இது மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊத்தி நம்ம இடிச்ச விழுதை எடுத்து அதுல போட்டுடணும். அது கூடவே ஏற்கனவே வச்சிருந்த கருப்பட்டியும் போட்டு நம்ம வச்ச ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளரா வர வரைக்கும் நல்லா இது மாதிரி கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டியை எடுத்து ஒரு மிதமான சூட்ல நானும் தம்பிக்கு குடிக்க சொல்லி கொடுத்துட்டேன். ஏ தம்பி, இந்த கசாயத்தை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்கு குடி. அப்படி இதை நீ குடிச்சனாக்கா உன்னோட நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் பிச்சுன்னு போயிடும். அதுக்கப்புறம் உனக்கு அடிக்கடி மூச்சு விடாம இருமல் வந்துச்சு பத்தியா, அந்த பிரச்சனை கூட சரியா போயிடும். ஆனா தம்பி, இதை நீ ஒரு நாள் பண்ணா மட்டும் போதாது, தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு பண்ணணும். அப்பதான்டா உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா குடிக்க சொல்லிட்டேன். அப்புறம் உங்களுக்கும் இந்த இலகமான்ற நெஞ்சு சளி இருந்தாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்ல உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்ததுனாக்கா கண்டிப்பா இந்த கஷாயத்தை போட்டு குடிங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி இருமல் எல்லாமே சரியா போயிடும்.